Dharmapuri பாராளுமன்ற தொகுதியில் sowmiyaanbumani அவர்களின் மகள்கள் பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். அவர்களுடைய பேச்சு திறமை பலரை உற்றுநோக்க வைத்து பேசு பொருளாக மாற்றியது. அதனுடைய முக்கிய தாக்கங்களையும் நிகழ்வுகளையும் பார்ப்போம்.
சின்னத்துக்கு பார்த்து ஓட்டு போடுங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. பெண் வேட்பாளராக முதல் தடவையா நிக்கிறாங்க Dharmapuri தொகுதியில. அதனால எல்லாரும் தயவு செஞ்சு பார்த்து உங்க ஆதரவு எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப தேவை. ரொம்ப சந்தோஷம். அப்பாவால வர முடியலன்னு என்ன அனுப்பிச்சாரு. நான் வந்து அந்த உங்க இதை பார்த்துட்டு கண்டிப்பா எங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் பத்தியும் சொல்றேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை இதை பார்த்துட்டு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை இருக்கும், சரிங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி பெண்கள் தான் எங்க அம்மாக்கு கை கொடுக்கணும். அதே மாதிரி எல்லா பெண்கள் மட்டும் இல்ல, எல்லாருமே எங்க அம்மாக்கு கை தரணும், சரிங்களா? எல்லாரும் பாத்துக்கோங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, சரிங்களா? சொல்லுங்க, நீங்க ஓட்டு வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். பேசுறதுல கேக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேர் வெயில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நிழல்ல வேணா போய் உட்காந்துக்கோங்க. அக்கா நிழல்ல வாங்கக்கா, அவ்வளோ வெயில் எல்லாம் உட்காந்து இது பண்ணணும் இல்ல. எல்லாரும் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா இருங்க. இன்னைக்கு நான் ஏன் இங்க வந்திருக்கேன்னா, உங்களோட ஓட்டுக்காக வரல, உங்ககிட்ட பேசணும் தான் ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் வந்திருக்கேன் நானு. எங்க அப்பாவால வர முடியல, எங்க அம்மா இன்னும் கொஞ்ச நாள்ல வருவாங்க இங்க. அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு உங்களை பத்தி எங்க அப்பா விசாரிக்க சொன்னாரு. இன்னும் 80 வயசுக்கு அப்புறம் நம்ம இருப்போமா கூட தெரியும், நம்ம போயிடுவோம். நம்ம பசங்க, நம்ம பேர பசங்க, நம்ம சொந்தக்காரங்க, அவங்க தான் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. So and first and foremost climate சேஞ்ச்னா என்ன, அதோட காசஸ் என்ன, அதை பத்தி எல்லாமே கத்துக்கோங்க.
எங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. எங்களுக்கு இங்க வந்து இன்னும் இவ்வளவு பாசமா இருக்காங்க. நாங்க எங்களை அங்க பாக்குறவங்கள முதல் முறை நாங்க இங்க இருந்துருவோம் விட்டா அந்த அளவுக்கு நீங்க வந்து எங்களை பயங்கரமா கவனிக்கிறீங்க. எங்களுக்கு அவ்வளவு பாசம் தரீங்க எங்க மேல.
ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா தான் நிக்கிறாங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா டாக்டர் sowmiyaanbumani தான் நிக்கிறாங்க. கண்டிப்பா மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.